இன்னைக்கு எங்கள் பழக்கடையில் பழம் அடுக்கிறேன். ஆப்பிள் மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கேன். போதும். ஆப்பிள் அடுக்கி முடிச்சாச்சு. மாதுளை அடுக்க போகிறேன். மாதுளை இன்றைக்கி எங்கள் கடையில் வந்து இந்த பழம் நூற்றம்பது ரூபா, இந்த ஆப்பிள் இரநூத்தி முப்பது ரூபா. மார்க்கெட் விலை கேட்காதீங்க, அது சீக்கிரம் சொல்ல மாட்டேன். ஸ்டாப் பண்ணு. மாம்பழம் அடுக்கிறேன். செந்தூரம் எங்கள் கடையில் மாம்பழம் வந்து எண்பது ரூபா ஒரு கிலோ. மாம்பழத்தை அடிக்கிறேன். மாம்பழம் அடுக்கி முடிச்சாச்சு. இது பப்பாளி. பப்பாளி வந்து இன்றைக்கி எங்கள் கடையில் ஒரு கிலோ நாற்பது ரூபா. மாம்பழம் இன்னொரு மாம்பழம் பங்கனப்பள்ளி இது பேர். இந்த மாம்பழம் எங்கள் கடையில் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. சாத்துக்குடி அடுக்கிறேன். இந்த சாத்துக்குடியோட விலை எங்கள் கடையில் வந்து எண்பது ரூபா ஒரு கிலோ. அடுக்கி முடிச்சாச்சு. ஆரஞ்சு அடுக்கிறேன். இந்த ஆரஞ்சோட விலை எங்கள் கடையில் வந்து நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ. பழமெல்லாம் அடுக்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரஸ்தாளி பழம் ஒரு கிலோ எழுபது ரூபா. இது பூம்பழம் கிலோ அறுபது ரூபா. கற்பூரவள்ளி கிலோ அறுபது ரூபா. செவ்வாழை கிலோ நூறுரூவா. இது வந்து குளுக்கோஸ் ரஸ்தாளி கிலோ எழுபது ரூபா. பழமெல்லாம் அடுக்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வியாபாரம் பார்க்குறது. எங்கள் கடையை பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பழத்தை ஃபுல்லாக கவர் பண்ணு.